ஒருத்தவங்க divorce பண்ணணும் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு நினைக்கிறீங்க? ஒன்று ஃபேமிலிட்ட ரீச் அவுட் பண்ண முடியாது, அது ஒரு சைட்ல வச்சுக்கலாம். இப்போ லாயர்ஸ்ட வராங்கன்னா நீதிமன்றங்களும் வழக்கறிஞர்களும் ஒரு இங்க பாதிக்கப்படுற மக்களுக்கு ஆதரவாக இல்லையா? அது வந்து வர்க்க ரீதியாக சொல்றேன் நான். வந்து என்னால வந்து ஒரு லாயரை வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது, அது ரொம்ப காஸ்ட்லி, அந்த ப்ராசஸ் ரொம்ப காஸ்ட்லி, அங்க போனா திரும்ப சேர்த்து வைக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்க.
கஷ்டம்
இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் இருக்கா?
இருக்கு. எப்படின்னா இந்த சட்டங்கள் நம்ம ஒரு லாயர்கிட்ட போறதுங்கிறது ஏற்கனவே இருக்க பிரச்சனைய இந்த ஒரு முடிவான இதுக்கு மேல என்னால முடியலன்னு போதுதான் ஒரு சட்ட ரீதியான உதவி கேட்கறாங்க.
எல்லா இதுவும் ட்ரை பண்ணிட்டாங்க,
கல்யாணம் வேணா நீங்க எப்படி வேணாலும் பண்ணலாம், தாலி கட்டியோ இல்லைன்னா ரெஜிஸ்டர் மேரேஜோ இல்லைன்னா வீட்டுக்கு தெரிஞ்சோ வீட்டுக்கு தெரியாமலோ காதல் திருமணமோ அரேஞ்ச் திருமணமோ திருமணங்கள் நீங்க எப்படி வேணா பண்ணலாம். ஆனா திருமணங்களை நீங்க முறிக்கிறது, திருமண முறிவுங்கிறத டிவோர்ஸுங்கிறத கட்டாயம் கோர்ட்ல தான் பண்ணி ஆகணும். இது வந்து ஓரல் டிவோர்ஸுங்கிறதோ இல்லைன்னா எழுதி நம்ம ரெண்டு பேரும் எழுதிக்கிட்டு கொடுத்துட்டோம்னா ஒரு MOU எழுதிக்கிட்டோம்னா அது டிவோர்ஸுங்கிறதோ கிடையாது. இஸ்லாமியர்களை தவிர வேற யாருக்குமே நீதிமன்றம் அல்லாத ஒரு divorce கிடையவே கிடையாது. இஸ்லாமியர்கள் தான் தலாக்ன்றதை 3 முறை 3 மாதங்கள் முறையாக சொல்லும் போது divorce ஆயிடும். ஆனா அவங்களே வந்து ஒரு அரசினுடைய டாக்குமெண்ட்ஸ்ல அது வரணும் அப்படின்னு சொன்னா நீதிமன்றத்துல வந்து அதையும் ஆர்டரா வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். வழக்கறிஞர்கள்ட்ட வரும்பொழுது இந்த சட்டங்கள் எல்லாமே, அது கிறிஸ்டியன் marriage ஆகட்டும், ஹிந்து marriage ஆகட்டும், ஸ்பெஷல் marriage ஆகட்டும், பார்சி marriage ஆகட்டும், இது எந்த விதமான திருமண சட்டமா இருந்தாலும் அதுல யாரோ ஒருவர் தவறு செய்து இன்னொருவர் அந்த தவறை ஏற்றுக்கொள்ளாமல் போகும்போது தான் divorce நடக்கும். இந்த 4 சட்டத்திலேயே மியூச்சுவல் கன்சென்ட் இருக்கு. மியூச்சுவல் கன்சென்ட் வந்து ரெண்டு பேரும் மனம் ஒத்து எனக்கும் அவருக்கும் இனிமே ஒத்து போவாது, எனக்கும் அவருக்கும் பிரிஞ்சு போறதுக்கு சம்மதம், நாங்க ரெண்டு பேரும் பேசி பார்த்துட்டோம், எங்களுக்குள்ள சான்ஸே இல்லை அப்படிங்கிறது தான் மியூச்சுவல் கன்சென்ட்.
ரெண்டு பேரும் மனம் ஒத்து கொடுத்தாதான்
அது தவிர மிச்ச எல்லா டிவோர்ஸ்லயும் it is on the fault தியரின்னு சொல்லுவோம். ஃபால்ட் தியரினா ஒருவர் தவறு செய்து அடுத்தவர் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும்போது செய்த தவறை அவர் நிரூபிச்சாதான் டைவர்ஸ். எனக்கு அவருக்கு பிடிக்கல அப்படின்னா அது கிரவுண்டே இல்லை. அப்ப சட்டப்படி என்ன கிரவுண்ட் இருக்கோ அதுக்குதான். கொடுமையாக நடத்துறது, உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ, திருமணம் ஆயிட்டு 2 வருஷம் கைவிட்டுட்டு போயிடுறது, பாத்துக்கிறது இல்லை, தொடர்பு கொள்றது இல்லை, வேறு பெண்ணுடன் உறவு வச்சுக்கிறது, தெரிந்தே திருமணமான பிறகு வேறு பொண்ணுடன் திருமண வாழ்க்கை போன்ற உறவுல இருக்கிறது, திருமணம் போன்ற ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கெல்லாம் கிடையாது, relationship பே வச்சுக்கிறது, இதெல்லாம் ப்ரூவ் பண்ணணும்.
இதெல்லாம் ப்ரூவ் பண்ணணும்.
இது எதுவுமே சொல்லாம இதான் நடந்துச்சு, எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும், நம்ம மியூச்சுவலா போயிடலாம் அப்படிங்கிறது தான் ரொம்ப சாதாரண விஷயமா இருக்கு.